ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா money savings challenge தான் பார்க்க போகிறோம். இந்த சேலஞ்ச் வந்து எல்லாராலையும் பண்ண முடியும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஐம்பத்தி ரெண்டு வாரத்துக்கான money savings challenge தான் வந்து இன்றைக்கி நம்ம சொல்லியிருக்கோம். இது எவ்வளவு சேமிக்க போகிறோம், எவ்வளவு சேமிக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோ பார்க்கலாம். நம்மளோட டார்கெட் பார்த்திங்க அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு வாரம் நம்ம சேமிக்க போகிறோம். கண்டிப்பாக வந்து லட்சத்தில் தான் வந்து சேமிக்க போகிறோம். middle class ஃபேமிலி, நடுத்தர குடும்பங்களில் உள்ள எல்லாருக்குமே வந்து இது ரொம்பவே பெனிஃபிட்டான ஒரு சேமிப்பாக இருக்கும். ஒரு லட்சியத்தை அடையணும், நம்மளுக்கான ஒரு ட்ரீம் இருக்குது, அதுக்காக சேமிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சேமிப்பு வந்து உங்களுக்கு உதவும். எப்போதுமே வந்து நம்ம வந்து ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி சேமிக்கும் போது கண்டிப்பாக வந்து அந்த டார்கெட்டை வந்து ரீச் பண்ணணும் அப்படின்னு எல்லாருக்குமே வந்து தோணும். அதே போல் இந்த சேமிப்புலேயும் நம்ம வந்து ஒரு டார்கெட் வச்சுருக்கோம். அதாவது லட்சத்தில் சேமிக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு மெத்தடில் சேமிக்க போகிறோம். ஒன்று வந்து ஒரு லட்சத்துக்கு மேலே ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா சேமிக்க போகிறோம். நீங்கள் வந்து லட்சத்தில் சேமிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா மெத்தட் ஒன்று சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை கொஞ்சம் ஓரளவுக்கு நான் இப்போ தான் வந்து சேமிப்பே ஸ்டார்ட் பண்ணுறேன், எனக்கு வந்து ஒரு முப்பதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் ரூபாய் சேமிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மெத்தட் டூவை சூஸ் பண்ணி சேமிக்கலாம். உங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் என்னங்கிறத பொறுத்து நீங்கள் வந்து எவ்வளவு சேமிக்கணுங்கிறதையும் பொறுத்து நீங்கள் ரெண்டு மெத்தடில் எந்த மெத்தட் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். எப்போதுமே வந்து சிறுக சிறுக சேமிக்கிறது தான் வந்து நாளடைவில் வந்து பழக்கமாக மாறும். கொஞ்சம் கொஞ்சமான நம்மளோட சேமிப்பு தான் வந்து பெரிய தொகையாக மாறும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு உங்களால் முடியுதோ அந்த அளவுக்கு சேமிப்பை வந்து அதிகப்படுத்துங்க, அதை வந்து பழக்கப்படுத்துங்க. ஒவ்வொரு வாரமும் வந்து நம்மளோட செலவுலையும் வந்து நம்மளால் சேமிக்க முடியும். இல்லை நீங்கள் டெய்லி சேல்ரி வாங்குறவங்களா இருந்தாலும் இந்த சேமிப்பு பண்ணலாம், வார சேமிப்பு பண்ணுறவங்களா இருந்தாலும் பண்ணலாம். நீங்கள் இல்லை எனக்கு மந்த்லி சேல்ரி தான், ஆனால் ஒவ்வொரு வாரமும் பண்ணுற செலவில் சேமிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னாலும் கண்டிப்பாக இந்த சேமிப்பு பண்ண முடியும். ஒவ்வொரு வாரமும் நம்ம சேமிப்புக்காக ஒதுக்குறோம் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இரநூறுபா வந்து ஒவ்வொரு வாரமும் என்னால் ஒதுக்க முடியும் அப்படின்னா அந்த இரநூறுபாயை சேமிப்புக்காக ஒதுக்குங்க. அது போக நம்ம செய்கிற செலவுகளில் எவ்வளோலாம் சேமிக்க முடியும் அப்படிங்கிறதையும் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எது எதுலாம் சேமிக்க முடியும் அப்படிங்கிறத பார்த்துட்டு சேமித்தாலே உங்களால் வந்து நிறைய சேமிக்க முடியும். இப்போ நம்ம இந்த மெத்தட் ஒன்னில் எவ்வளவு சேமிக்க போகிறோம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மெத்தட் ஒன்னில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு வாரம் வந்து அஞ்சு நாள் தான் சேமிக்க போகிறோம். ஒவ்வொரு நாளும் நீங்கள் நூறு நூறு ரூபாயாக எடுத்து முதல் வாரம் ஐநூறு ரூபாயும் சேமிக்கலாம். இல்லை நான் டெய்லி நூறுரூபாயெல்லாம் எடுத்து வைக்க முடியாது, ஒரு வாரம் ஃபுல்லாக பண்ணுற செலவுகள்லையும் கொஞ்சம் கொஞ்சமாக என்னால் இந்த ஐநூறுரூபா சேமிக்க முடியும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் சேமிக்கலாம். ரெண்டாவது வாரம் அதே போல் நூறு நூறு ரூபாயாக, ஆனால் முதல் வாரம் அஞ்சு நாள் வந்து சேமிக்க போகிறோம், ரெண்டாவது வாரம் ஆறு நாள் சேமிக்க போகிறோம்.
முதல் வாரம் ஐநூறு ரூபாயும் ரெண்டாவது வாரம் அறநூறுரூவா சேமிப்போம். மூணாவது வாரம் திரும்பவும் வந்து ஐநூறு, நாலாவது வாரம் அறநூறு. இது அப்படியே வந்து மாறிக்கிட்டே வரும். ஆல்டர்னேட்டிவாக ஐநூறு அறநூறு ஐநூறு அறநூறுன்னு சொல்லிட்டு மாறிக்கிட்டே வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் நம்ம சேமிக்க போகிறோம். மொத்தமாக ஐம்பத்தி ரெண்டு வாரம் இந்த மாதிரி சேமிக்க போகிறோம். எதனால இந்த மாதிரியெல்லாம் சேமிக்கணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நமக்கான ட்ரீம் அச்சீவ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம சேமிப்போம். அதுக்காக தான் ஒவ்வொரு வாரமும் நம்ம இந்த சேமிப்பை வந்து பண்ண போகிறோம். யார் யாரெல்லாம் இந்த சேமிப்பு பண்ண போகிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மொத்தமாக நாலு வாரத்தில் எவ்வளவு சேமிச்சிருப்போம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரநூறுபா சேமிச்சிருப்போம். நீங்கள் டெய்லி எடுத்து வச்சாலும் சரி, ஒவ்வொரு வாரமும் வந்து என்னால் வந்து பண்ணுற செலவுகள்லேருந்தும் எடுத்து வைக்க முடியும். இல்லை வார சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வாரமும் சேமிக்கும் போது ஒரு மாதத்துக்கு எவ்வளவு சேமிச்சிருப்பீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரநூறுபா வந்து சேமிச்சிருப்பீங்க ஒரு மாதத்துக்கான சேமிப்பு. ஒரு மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி இரநூறுபா அப்படிங்கிறப்ப பன்னெண்டு மாதம், அதாவது ஒரு வருஷத்துக்கு நம்ம எவ்வளவு சேமிச்சிருப்போம் அப்படின்னா இருபத்தி ஆறாயிரத்தி நானூறுரூபா வந்து சேமிச்சிருப்போம். இந்த மாதிரி சேமித்த அமௌண்ட்டை நம்ம வீட்டிலே வச்சுக்காம நீங்கள் ஆர்டியாக போடலாம், இல்லை வந்து நகை சீட்டாக போடலாம். பணமாக வேணும் அப்படின்னா ஆர்டியாக போட்டுக்கலாம், கோல்டாக வேணும் அப்படின்னா நகை சீட்டாக போட்டுக்கலாம், கோல்டு காயினாக கூட வாங்கி வச்சுக்கலாம். இதை வந்து இன்னும் எப்படி லட்சங்களில் சேமிக்க முடியும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஒரு வருஷத்துக்கு நம்ம இருபத்தி ஆறாயிரத்தி நானூறுரூபா சேமிச்சிருப்போம். இதே அஞ்சு வருஷம் நம்ம சேமிக்கும் போது கிட்டத்தட்ட அறுபது மாதங்கள் வரும். அறுபது மாதம் வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இரநூறுபா வீதம் சேமிக்கும் போது ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வந்து நம்மளால் சேமிச்சிருக்க முடியும். இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் சேமித்து நீங்கள் வந்து ஒரு ஆர்டி மாதிரி வந்து போட்டிங்க அப்படின்னா அஞ்சு வருஷத்தில் நம்மளால் வந்து இந்த தொகையை வந்து ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட்டோட, இது வந்து நம்மளோட பிரின்சிபல் அமௌண்ட்டு மட்டும்தான், ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட்டோட சேர்த்து வரும். அது எவ்வளவு என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் சொல்கிறேன். இப்போது நீங்கள் ஒரு வருஷத்துக்கு மட்டும் சேமித்தா போதும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா பன்னெண்டு மாதம் ஆர்டி, அதாவது ஒன் இயர் ஆர்டி வந்து பேங்க்கில் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இரநூறுபாயும் நம்ம ஆர்டியாக போடும்போது நம்மளோட பிரின்சிபல் அமௌண்ட் மட்டும் இருபத்தி ஆறாயிரத்தி நானூறுரூவா. அது போக பேங்க்கில் வந்து ஒன் இயருங்கிறப்ப பர்சன்டேஜ் வந்து முன்ன பின்ன வேரி ஆகும். அதே போல் பேங்க்கை பொறுத்து வேரி ஆகும். எண்ணூற்றி அறுபத்தெட்டு ரூபா, நான் ஆறு பர்சன்டேஜ் வச்சு எண்ணூற்றி அறுபத்தி எட்டு ரூபா போட்டு மொத்தமாக வந்து இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி எட்டு ரூபா நம்மளுக்கு இந்த ஒரு வருஷத்தில் ஆர்டியாக போடும்போது கிடைக்கும். இதே நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு போஸ்ட் ஆஃபீஸில் போட்டிங்க அப்படின்னா எவ்வளவு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம்.
நம்ம அஞ்சு வருஷத்துக்கு ஆர்டியாக போடும்போது நம்மளோட பிரின்சிபல் அமௌண்ட் மட்டுமே ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். அது கூட இன்ட்ரெஸ்ட்டும் சேர்த்து நம்மளுக்கு மொத்தமாக எவ்வளோ வருது அப்படின்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபாய் வந்து நம்மளுக்கு பிரின்சிபல் அமௌண்ட் மொத்தமாக இன்ட்ரெஸ்ட்டு ப்ளஸ் பிரின்சிபல் அமௌண்ட் எல்லாம் சேர்த்து நம்மளுக்கு இந்த அமௌண்ட் வந்து கையில் கிடைக்கும். ஒரு லம்சமான அமௌண்ட்டு, ஒரு பல்கான அமௌண்ட்டு ஏதாவது ஒரு குறிக்கோளுக்காக நீங்கள் சேமிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி சேமிக்கலாம். அதை நம்ம வீட்டிலேயே வச்சுக்காம ஆர்டியாக போடும்போது நம்மளுக்கு இந்த அமௌண்ட் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக கிடைக்கும். இதே நம்ம வீட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னா நம்மளோட பணமும் செலவாகும், நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் கிடைக்காது. இதே வந்து இது வந்து ஆர்டியில் வந்து இந்த அமௌண்ட்டை போடும்போது உங்களுக்கு கிடைக்கும். இல்லை எனக்கு இன்னும் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு வந்து நான் இந்த அமௌண்ட்டை வந்து சேமிக்கணும்னு ஆசைப்பட்றேன், மேலும் வந்து இதை வந்து நான் எப்படி சேமிக்கலாம் அப்படின்னா எஃப்டியாக போடலாம். இந்த மாதிரி ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்தை வந்து நீங்கள் எஃப்டியாக போடும்போது அது எவ்வளோவா நம்மளுக்கு திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அஞ்சு வருஷத்துக்கு நான் எஃப்டி வந்து சொல்லியிருக்கேன். ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து நீங்கள் எஃப்டியாக போடுறீங்க அப்படின்னா அந்த அஞ்சு வருஷத்தோட இன்ட்ரெஸ்ட்டும் சேர்த்து நம்மளுக்கு அப்ராக்சிமேட்டாக வந்து ரெண்டு லட்சம் ரூபாய் வந்து கிடைக்கும். இது வந்து கொஞ்சம் நம்மளை எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு எங்கே போடுறோங்கிறத பொறுத்து இது கொஞ்சம் முன்ன பின்ன வேரி ஆகும். ஆனால் கண்டிப்பாக நம்மக்கிட்ட வந்து ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் வந்து நம்மளுக்கு இந்த அமௌண்ட்டை எஃப்டியாக போடும்போது கிடைக்கும். நீங்கள் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு தான் போடணும்னு இல்லை, உங்களோட குறிக்கோள் எதுக்காக சேமிக்கிறீங்களோ அதை பொறுத்து நீங்கள் இயர்ஸை வந்து ஒன் இயருக்கு போட்டுக்கலாம், டூ இயருக்கு போட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் maximum number of years select பண்ணும்போது தான் இன்ட்ரெஸ்ட்டும் வந்து நம்மளுக்கு அதிகமாக, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ நான் அஞ்சு வருஷங்கிறதுனால அப்ராக்சிமேட்டாக சொல்லியிருக்கேன். இதை வந்து உங்களோட தேவையை பொறுத்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஒன்றில் ஒவ்வொரு வாரமும் சேமித்து இப்போ அஞ்சு வருஷம் சேமித்தா எவ்வளோ வரும், ஒரு வருஷம் வந்து சேமித்தா எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு மெத்தட் ஒன்றில் சொல்லியிருக்கோம். மெத்தட் டூ எப்படி சேமிக்கலாம் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போது மெத்தட் டூ பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரத்துலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா இந்த வாரம் வந்து ஐநூறுரூவா மொத்தமாக நம்மளோட டார்கெட், சேமிப்போட டார்கெட் எத்தனை வாரம் அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு வாரம். அந்த ஐம்பத்தி ரெண்டு வாரத்தில் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா, இந்த வாரம் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா இந்த வாரம் ஐநூறு, அடுத்த வாரம் ஒரு பத்து ரூபா அதிகமாக்கி ஐநூற்றி பத்து ரூபா, அதுக்கு அடுத்த வாரம் ஐநூற்றி இருபது ரூபாய். இந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் பத்து பத்து ரூபா அதிகமாகிட்டே போகும். இந்த மாதிரி ஐம்பத்தி ரெண்டு வாரம் நம்ம சேமிக்க போகிறோம். ஐம்பத்தி ரெண்டாவது வாரம் நம்ம எவ்வளவு சேமிச்சிருப்போம் அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டாவது வாரத்துக்கான அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி பத்து ரூபா அந்த வாரத்துக்கான அமௌண்ட்டு. இது நீங்கள் வந்து ஒரு ஷீட்டில் வந்து எழுதி வச்சுக்கிட்டோ இல்லை கேலண்டரில் எழுதி வச்சுட்டோ வந்து நீங்கள் சேமிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் நம்ம சேமித்த அமௌண்ட்டை கையிலே வைக்காமல் நம்ம வந்து எதில் இன்வெஸ்ட் பண்ணால் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்த்து வரும், இதை என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் வந்து டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். இப்போ இந்த அமௌண்ட்டை இப்போ ஒரு ஒரு வாரமும் நம்ம எடுத்து வைக்க போகிறோம் இல்லையா, அதை வந்து ஒவ்வொரு மாதமாக வந்து சேர்த்து அதை வந்து ஆர்டியாவோ கோல்டு காயினாவோ போடலாம். அந்த மாதிரி ஆர்டியா போடும்போது நம்மளுக்கு எவ்வளவு வருது என்னங்கிறதையும் டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
இப்போ ஐம்பத்தி ரெண்டு வாரம் சேமிச்சிருப்போம். ஐநூறு ரூபாயில் ஸ்டார்ட் பண்ணி ஆயிரத்தி பத்து ரூபா வந்து ஐம்பத்தி ரெண்டாவது வாரம் சேமிச்சிருப்போம். அந்த மாதிரி சேமிக்கும் போது ஐம்பத்தி ரெண்டு வாரத்துக்கான மொத்த சேமிப்பு பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தி ஒம்போதாயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா வந்து சேமிச்சிருப்போம். இது வந்து மொத்த ஐம்பத்தி ரெண்டு வாரத்துக்கான அமௌண்ட்டு. இதை வந்து ஒவ்வொரு மாதமும் நம்மளோட அமௌண்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வாரம் ஐநூறு, அடுத்த வாரம் ஐநூற்றி பத்து, ஐநூற்றி இருபது, ஐநூற்றி முப்பது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாரமும் வந்து பத்து பத்து ரூபாய் இன்க்ரீஸ் ஆகுது இல்லையா? அதனால ஒரு மாதத்துக்கு நீங்கள் வந்து ஒரு ஃபிக்ஸ்டு அமௌண்ட்டாக வந்து ரெண்டாயிரரூபா வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அமௌண்ட்டை வந்து ஆர்டியாக போட்டுட்டு ரிமைனிங் இருக்கிற அமௌண்ட் இருக்கும் இல்லையா நம்மக்கிட்ட பத்து ரூபாய் இருபது ரூபான்னு அந்த ஒவ்வொரு வாரத்துக்கான அந்த ரிமைனிங் அமௌண்ட்டை வந்து உண்டியல் சேமிப்பாக வந்து சேர்த்துட்டு வரலாம். இந்த மாதிரி ரெண்டாயிரம் ரூபாயை நம்ம வந்து ஒரு வருஷம் ஆர்டியாக போடும்போது இருபத்தி நாலாயிரம் ரூபா ப்ளஸ் அதுக்கான இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். இந்த அமௌண்ட்டு தனியாக நம்ம உண்டியலில் சேமிக்கிற அமௌண்ட்டு. இந்த அமௌண்ட்டை நம்ம வந்து மொத்தமாக ஒன் இயருக்காக சேமிச்சுட்டு வந்து நீங்கள் அதை எஃப்டியாகவும் போட்டுக்கலாம். இன்னும் வந்து உங்களோட சேமிப்பு அதிகமாக்கணும், அதை வந்து நான் செலவு பண்ண விரும்பலை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த அமௌண்ட்டை வந்து எஃப்டியாக போட்டுக்கலாம். இல்லைன்னா கோல்டு காயினாக வாங்கிக்கலாம். இல்லை ஜுவல்லரி வாங்குறோம்னு நினைக்கிறவங்க ஜுவல்லரியும் வாங்கிக்கலாம். என்ன ஒன் இயர் ஆர்டி வந்து நம்மளுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் கிடைக்காது. நீங்கள் வந்து பேங்க்கில், எந்த பேங்க்கில் வேணாலும் அக்கௌண்ட் இருக்கிறவங்க அந்த பேங்க்கில் வந்து நீங்கள் ஒன் இயர் ஆர்டி போட்டு அதோட இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்த்து நீங்கள் ஒன் இயர்க்கு அப்புறம் வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லம்சமான அமௌண்ட் வேணுங்கிறவங்க சின்ன சின்னதாக வந்து இந்த மாதிரி சேமிக்கும் போது உங்களோட குறிக்கோளை கண்டிப்பாக வந்து அடைய முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.